ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போற தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவை பிரிக்கிறதுக்கு இந்த கோடாங்கிகள் பிரயோகம் செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களை எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி தான் நான் இந்த வீடியோ பதிவுல முழு விளக்கத்தோட சொல்ல போறேன். நீங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அதாவது இந்த பூஜை பிரயோக முறை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ வந்து என்னென்னு நிறைய நபர்கள் வந்து இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாட்டிக்கிறாங்க. ஒரு சில நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி என்னுடைய கணவன் வந்து இந்த மாதிரி கள்ளக்காதல் இருக்கார் சாமி, சதா எப்போ பார்த்தாலும் எங்களுக்குள்ள பிரிவினை அதிகமாக வந்துட்டே இருக்குது சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில மனைவிமார்களும் கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில கணவன்மார்களும் கேட்குறீங்க. அதே மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, தாய் தந்தையர், அண்ணன் தங்கி எல்லாருமே கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரிலாம் இருக்குது, எங்கள் அண்ணன் இந்த மாதிரி ஆகிட்டாரு, இல்லை எங்கள் தங்கச்சி இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்படியான விஷயங்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பூஜை பிரயோக முறையை பற்றி சொல்கிறேன், சரிங்களா. இந்த பிரயோகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முன்பெல்லாம் வந்து ஒரு சில கோடாங்கிகள் வந்து இந்த பூஜை பிரயோக முறையை வந்து அவங்க வந்து பிரயோகப்படுத்தி இதனால் வந்து ஒரு சில காரியங்கள்லாம் அவங்க வந்து சாதிச்சு காட்டிகிட்டு இருந்தாங்க, சரிங்களா. இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இதனால் ஒரு வசியத்தில் மாட்டிக்கிட்டு இருந்தாலுமே ரொம்ப அற்புதமாக உடச்சி மீண்டும் அவங்கள வந்து சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்பவுமே பலம் வாய்ந்த பிரயோக முறை தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இது செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை நாளன்னைக்கு தான் இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. அந்த மூன்றாம் பிறை நாளன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 7 ஊர்ல இருந்து கிணற்று நீர் வந்து எடுத்துகிட்டு வந்துக்கணும், சரிங்களா. 7 ஊர்களிலிருந்து கிணற்று நீரை வந்து ஒரு எதனாவது ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியிலையோ இல்லை இந்த மாதிரி எதனாவது ஒரு இதில் வந்துட்டு நீங்கள் வந்து முறையாக சேகரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதையே வந்து ஒரே ஆணைக்கண் பட்ட சட்டியில் வந்து அந்த 7 ஊர் கிணற்று நீரை ஒன்றா சேர்த்து அதற்குள்ளே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வேப்ப மரத்தினுடைய பால், அதாவது வந்து இந்த வேப்ப மரத்தில் வந்து கொஞ்சமாக அந்த கிளையை வந்து இது பண்ணி விட்டிங்கன்னா அதுலேருந்து பால் லேசாக வடியும். அந்த பாலை வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக சேகரித்து அந்த பாலையை வந்து அது கூட வந்து சேர்த்துக்கணும், சரிங்களா. அது கூட சேர்த்துட்டு அதற்குள்ளேயே வந்து மிளகு இருக்கு இல்லைங்களா, மிளகு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி 7 ஊர்களிலிருந்து மிளகு வாங்கிட்டு வந்து முறையாக வந்து நல்லா இடித்து அதை வந்து சூரணம் செஞ்சுக்கிறீங்க, பவுட்ரு மாதிரி செஞ்சு அதையும் அதற்குள்ளே போட்டு நல்லா கலக்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியிலிருந்து ஈசானிய மூலையிலேருந்து மண் வந்து ஒரு பிடி அளவு மண் எடுத்துகிட்டு வந்து அதையும் வந்து அதற்குள்ளே போட்டு அதற்கு மேலே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கருப்பு வர்ண பட்டு துணியை வச்சு நல்லா பட்டு நூலாக நல்லா சுற்றி கட்டிக்கணும், சரிங்களா. சுற்றி கட்டி அந்த குடுவையை வந்து நல்லா சுற்றி கட்டிக்கிட்டு முறையாக வந்து முச்சந்திக்கு அருகில் வந்து வளர்ந்துருக்கக்கூடிய கள்ளிச்செடிக்கு பக்கத்தில் தான் நீங்கள் இந்த பீடை வந்து அமைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா. அந்த முச்சந்திக்கு பக்கத்தில் கள்ளிச்செடி ஏதாவது இருந்ததுன்னா அதனுடைய வடக்கு திசையில், சரிங்களா, வடக்கு திசையை வந்து அந்த இடத்த வந்து முறையாக நீங்கள் வந்து சுத்தம் பண்ணி விட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து புற்று மண், சரிங்களா, புற்றினுடைய வடக்கு திசையில் வந்து கொஞ்சமாக மண் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு அதையும் வந்து நல்லா பரப்பி விட்டு அதில் வந்து நீங்கள் வந்து எந்திரம் வரைஞ்சி அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வந்து நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த குடுவை இருக்குது இல்லைங்களா, குடுவையை வச்சுட்டு முறையாக வந்து அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுக்கலாம். படையலெல்லாம் போட்டுட்டு வேப்பெண்ணெயில் தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வேப்பெண்ணெயில் வந்து தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு தூப தீபங்கள்லாம் காட்டிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்குண்டான எந்திரம். சரிங்களா? அந்த புற்று மண்ணில் வந்து என்னென்னா பறிப்புட்டு அதற்குண்டான எந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அந்த எந்திரத்தை வந்துட்டு நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த இதெல்லாம் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதற்குண்டான மந்திரம் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து கருப்பு கம்பியில் விரித்து அதெல்லாம் நீங்கள் அமர்ந்து மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எத்தனை ஊருன்னு கேட்டிங்கன்னா 1008 ஊர் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். எத்தனை நாள் வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சரியாக வந்து 16 நாட்கள் வந்து நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? 16 நாட்கள் வந்து மந்திர உச்சாடனம் கொடுத்து 16வது நாள் வந்து முறையாக வெண் பூசணிக்காய் ஒன்று வந்துட்டு பலி கொடுத்து, வெண் பூசணிக்காய் வந்து அது வந்து சாதாரணமாக கடையிலே விற்பாங்க. அதை வந்து முறையாக வாங்கி அதை வந்து பலி கொடுத்து இதை நீங்கள் வந்து அந்த மண் சட்டியை வந்து முறையாக எடுத்து வச்சுக்கிட்டு அது இதே மாதிரியே என்னென்னு கேட்டிங்கன்னா ராகு வேலை, அதாவது வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம். சரிங்களா? ராகு வேலையிலையோ அப்படி இல்லைன்னா யமகண்ட நேரத்துலையோ வந்து அந்த நீரை வந்து எடுத்துகிட்டு போய் இப்போ யார் வந்து இந்த மாதிரி இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான வசியத்துலலாம் மாட்டிகிட்டு இருக்காங்களோ அவங்க சம்மந்தப்பட்ட நபர்களுடைய வீட்டு வாசல்லையோ இல்லை வீட்டுக்குள்ளே போக முடிஞ்சாலும் வீட்டுக்குள்ளேயோ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து தெளித்து விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே காரணமே இல்லாமல் அவங்களுக்குள்ளே பிரிஞ்சு மீண்டும் இவங்களோட வந்து சேர்றதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறை தான் இது. இது நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.